இந்த பூமியையும் ஏன் உலகையே காப்பதற்காக அனைத்து இடங்களிலுமே மரம் நட வேண்டும்.
தமிழர்களுடைய வாழ்வியல் என்பது இயற்கையோடு இயைந்தது. இயற்கை பகுதிகளுக்கு ஏக ஏற்ப திணை கோட்பாட்டின் அடிப்படையில் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் என்று திணையின் அடிப்படையில் வாழ்வியலை மேற்கொண்ட சமூகம் நம்முடைய சமூகம். இன்றைக்கு பசுமை குறித்த விழிப்புணர்வும் இயற்கையை போற்றி பாதுகாப்பது குறித்த விழிப்புணர்வும் பரவலாக எல்லா தரப்பிலும் பரவி வருவது பெருத்த மகிழ்வை உருவாக்குகின்ற நிகழ்வாக இருக்கின்றது. இந்திய அளவிலே முப்பத்தி மூன்று விழுக்காடு என்பது காடுகளுடைய புள்ளி விவரமாக இருக்கின்றது. தமிழ்நாட்டிலே இருபத்தி ஐந்துக்கு நெருக்கமாக அந்த புள்ளி விவரம் இருக்கின்றது. தொண்ணூற்றி ஐந்து ஏக்கர் பரப்பளவிலே இருக்கின்ற நம்முடைய பல்கலைக்கழகத்திலே இருபத்தி ரெண்டு விழுக்காடு என்பது பசுமை பரப்பு கொண்டதாக இருக்கின்றது. இப்போது நான்கு புள்ளி ஐந்து ஏக்கரையும் சேர்க்கின்ற போது, இன்றைக்கு நடுகின்ற ஐநூறு மரக்கன்றுகளையும் சேர்க்கின்ற போது அது இருபத்தி ஆறு விழுக்காடாக உயர்கின்றது. இந்த நிகழ்வு இவ்வளவு சிறப்பாக நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருந்த மாவட்ட வனத்துறைக்கும், இதற்கு முன்னெடுப்புகளை செய்த பேராசிரியர்களுக்கும், இதற்காக உழைத்த அனைவருக்கும், இங்கே குழுமியிருக்கின்ற ஊடக நண்பர்களுக்கும், திரளாக வந்து இந்த நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பேராசிரியர் பெருமக்கள், ஆட்சிக்குழு உறுப்பினர்கள், புல முதன்மையர்கள், பிரிவு அலுவலர்கள், பணியாளர்கள், எல்லாவற்றுக்கும் மேலாக மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி இந்த விழா சிறப்பாக நடக்க வேண்டும். இந்த மரக்கன்றுகளை நடுவது மட்டுமல்ல, மாணவ செல்வங்கள் அவ்வப்போது நேரம் கிடைக்கின்ற போது தான் நட்டு வைத்த மரம் எவ்வளவு தூரம் வளர்ந்திருக்கிறது என்பதை பார்த்து அதில் குறை ஏதும் இருந்தால் உடனே தெரிவித்தால் அதை நிவர்த்தி செய்வதற்கும் தயாராக இருக்கின்றோம் என்று சொல்லி இது போன்ற பல நிகழ்வுகளை முன்னெடுப்பதற்கு நிர்வாகம் தயாராக இருக்கிறது. அனைத்து தரப்பும் ஒத்துழைப்பையும் வேண்டி இந்த நிகழ்வு சிறப்பாக நடைபெறுவதற்காக வாழ்த்துக்களை உரித்தாக்குகின்றேன்.
It's a wonderful opportunity to all of us As said by the faculty members over here, definitely the students, those who are doing this activity today, it's like that in university almost two thousand plus students are studying over here. A student, a plant. We'll have in such a way that one student, one plant, you take care of it, definitely our environment will grow in a wonderful way.
Wonderful initiative. Uh, and the location is also very nice. It's just on the highway. So, uh, for the students also, like what sir was telling, it is not just about planting trees. In the saplings plant பண்றது மட்டும் கிடையாது. Plant பண்றதுக்கு அப்புறம் கண்டினியூஸாக அதுக்கே the maintenance நீங்கள் பண்ணணும். The plant that you have planted, அது by the time you pass out from this college, அது எவ்வளோ பெரிய ஒரு மரமாக கன்வெர்ட் ஆயிருக்கும், அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணணும்.